குர்ஆனும் சுன்னாவும் ஒற்றுமையை தான் வழிகாட்டுது, வேற எதுக்கும் சொல்லல. நீங்க பேசுறதா இருந்தா ஒன்னா உட்காந்து பேசுங்க, சாப்பிட்றதா இருந்தா ஒன்னா உட்காந்து சாப்பிடுங்க, உங்களிடத்தில் ஏதாவது நிகழ்ச்சிகள் பரிமாறுவதா இருந்தா ஒன்னா உட்காந்து பரிமாறுங்க. இது எல்லாம் ஒற்றுமையை மட்டுமே வலியுறுத்துகிறது இஸ்லாம். கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, சமுதாயத்திற்கு மத்தியிலையும் அதைத்தான் சொல்லுது. ஒற்றுமையோடு இருக்கணும். நீங்க ஒரு முடிவை எடுத்துட்டு வந்து உட்காந்து பேசக்கூடாது. பல இடங்கள்ல ஆண்கள் முடிவெடுக்கக்கூடிய தகுதியில் இருக்கீங்க, பல குடும்பங்கள்ல பெண்கள் முடிவெடுக்கக்கூடிய தகுதியில் இருக்கீங்க. இந்த ரெண்டுக்கும் மத்தியில் ஒற்றுமை என்பது பிளவுபட்டதாக மாறிப்போகுது. அப்ப அந்த பிளவு வரக்கூடாது அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் மத்தியில ஒற்றுமையோடு உட்கார்ந்து ஒரு டாபிக் நீங்க முடிவு செய்றீங்க. வீட்டுல கல்யாண நிகழ்ச்சி வருது, அல்லது பிள்ளைக்கு ஏதாவது பெயர் சூட்டுவதோ, அல்லது பிள்ளைக்கு உண்டான தேவைகள் நிறைவேற்றக்கூடியதோ, ஸ்கூலுக்கே சேர்த்துறோம்னாலும் ரெண்டு பேர் உட்கார்ந்து முடிவு செய்யணும். அதனால முடிவு செஞ்சுட்டு பேசக்கூடாது, உட்கார்ந்து கன்க்ளூஷன் அடிப்படையில முடிவு செய்யணும்.